அாியலூா் மக்களே, உங்களுடைய பெயரோ இல்ல இனிஷியலோ எஸ்ல ஆரம்பிக்குதா? அப்போ உங்களுக்கு செம்மையான ஆஃபர் காத்துட்டு இருக்கு. என்னன்னு சொல்றேன் வாங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
தனிஷா குரூப்ஸின் மற்றும் ஒரு அங்கமாய் புத்தம் புது பொலிவோட நம்ம அரியலூர்ல Tanisha groups health clinic skin and hair care hair transplant உதயமாகி இருக்கு. உங்களுக்கு முடி உதிரும் பிரச்சனை இருக்கா? இல்ல ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வெளியூர் போகணும்னு யோசிக்கிறீங்களா? இது எல்லாத்துக்குமான தீர்வு தான் தனிஷா குரூப்ஸின் ஹெல்த் கிளினிக். சரி, ஆஃபர் என்னன்னு சொல்லிடுறேன். உங்களோட பெயரோ அல்லது இனிஷியலோ எஸ்ல ஆரம்பிச்சது அப்படின்னா உங்களுக்கு consultation, hair and skin analysis ஃப்ரீயா பண்றாங்க. அதே போல பணம் முதல் மனம் வரை இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் மலர் மருத்துவம் மூலமா சரி பண்றாங்க. இதோட சேர்த்து life coach centre, pre and post marital counselling, goal setting மற்றும் உளவியல் சார்ந்த அனைத்து மனக்குழப்பத்திற்கும் தீர்வு தராங்க. இந்த ஹெல்த் கிளினிக் எங்க இருக்குன்னா kamaraj nagar பிப்த் கிராஸ்ல ஸ்டேடியம் பக்கத்துல செந்துறை ரோட்லயே இருக்கு. இவங்கள தொடர்பு கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஒன்றிய பக்கத்துல இருக்கு. என்ன பேசுறீங்க? திருவாரூர் ஒன்றிய பக்கத்துல இருக்கு. அமைச்சர் என் ஃப்ரெண்டு.
சார், நான் டிபார்ட்மெண்ட் சார்பா வந்திருக்கேன். கட் பண்ணுங்க சார். ஆ, ஒரு நிமிஷம் வந்துட்டோனே. வாங்க சார், ஒண்ணும் இல்லை, வாங்க சார், வாங்க. அண்ணா வாங்க, எம்எல்ஏ எம்எல்ஏ.
என்ன செய்யறாங்க? வாங்க எம்எல்ஏ வணக்கம். ஆ, ரன்னில பேசணுமா? அமைச்சர் ஒரு அமைச்சர் பேசணும். அமைதி அமைதி பூங்கா, அமைதிக்கு பேரு பூங்கா தெரியுமா? அண்ணா கொஞ்சம் மேலே ஏறினானா, கொஞ்சம் லேசா கை தூ மேலே தூக்குனானா கையை விட மேலே. ஆ, யாரு? எங்க அண்ணன் எம்எல்ஏ ஃப்ரெண்டு. அண்ணன் எங்க யாரு? அமைச்சர் அண்ணன், எம்எல்ஏ ஃப்ரெண்டு. நாங்க ஒரு நாள் முதலமைச்சர் இருந்தா நாங்க ரயிலையும் எடுப்போம், ஜெயிலையும் எடுத்து தூக்குவோம். ஆ.
அண்ணன் அவனை கூட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ.